மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். இந்த காணொளி இலங்கையில் இப்பொழுது வசந்த காலம் ஆரம்பிக்கப் போகிறது. அதாவது ஏப்ரல் பிறக்கப் போகுது என்றாலே வசந்த காலம், புது வருட காலம் ஆரம்பிக்கப் போகிறது. இது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் வளாகத்தில் இருக்கின்ற மரங்கள் அப்படி பூத்து குலுங்கி பூக்கள் எல்லாம் கீழே விழுந்திருக்கின்றன. அற்புதமாக அழகாக காட்சியை கண்டதும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆர்ஜே என்ற என்கிற யூடியூப் சேனலோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நமது யூடியூப் சேனல், அதே போல் என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில், அதே போல் என்னுடைய டிக்டாக்கில் என்னுடைய நிகழ்ச்சிகளை, என்னுடைய பதிவுகளை, என்னுடைய காணொலியை பார்க்கிற எனது அன்புக்குரிய சொந்தங்களுக்காக இந்த காணொலியை எடுத்தேன். அருமையாக இருக்கும். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை, அதாவது இது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் நடுவே இருக்கின்ற ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த மரங்கள் பூத்து குலுங்குகின்ற காட்சியை தான் உங்களுக்கு பூத்து குலுங்கி அந்த பூக்கள் எல்லாம் கீழே விழுந்து கிடக்கின்றன. இன்று ஞாயிற்றுக்கிழமை, யாருமே இல்லை. அற்புதமான இந்த பொழுதில் இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறோம். அருமையாக இருக்கிறது. பார்த்துவிட்டு உங்களுடைய பின்னூட்டல்களை, உங்களுடைய கமெண்ட்ஸ்களை இடுங்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.